யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி உருத்திரபுரம், ஸ்கந்தபுரம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பார்வதி குமாரசாமி அவர்கள் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் சுந்தராம்பாள் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற குமாரசாமி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சங்கரப்பிள்ளை, தம்பிராசா, நாகரட்னம், தியாகராசா, அமராவதி, சரஸ்வதி, ஞானாம்பாள் மற்றும் தங்கம்மா, அன்னலட்சுமி, ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான கண்ணன், தர்மராஜா, விக்கி மற்றும் சிவசுந்தரம், பரம், கெவின், ரஞ்சினி, ரதி, ராஜன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கலாதேவி, சுதாசினி, ஸ்ரீ, கலாதரன், நித்யா, சைமா ஆகியோரின் மாமியாரும், நிஜந்தன், நிவேதா, அனா, இனா, பேபி ஆயிஷா, அனிதா, ஷாரா, அபிஹனா, மீனா, ஆகாஷ், கிறிஸ், மில்டன், அர்ஜுன், கிவிசா, ஜனுஷா, மகிஷா, சீமா, மாயா, ரியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ரெனிஷா, ஆர்யா, ஆரிஸ், லியன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.